அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்துல் முத்தகீன் வலா உதுவான இல்லா அலல் ஸாலிமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்புக்குரிய உறவுகளே, இன்றைய தினம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அடுத்த உதாரணத்தை பார்க்க இருக்கின்றோம். இமாம் புகாரி ரஹ்மஹுல்லா அவர்கள் தங்களுடைய கிரந்தத்தில் 79வது செய்தியாக பதிவு செய்கின்றார்கள். அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதனை அழைத்து காட்டுகின்றார்கள். அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மஸலு மா பஅஸனி அல்லாஹு பிஹி மினல் ஹுதா வல் இல்ம், அல்லாஹ் நேர்வழியையும் அறிவையும் கொண்டு என்னை அனுப்பியிருக்கின்றான் என்பதற்கு உதாரணம் கமசலில் கைஸில் கசீர், அதிகமாக பொழிகின்ற மழையை போன்றதாகும். அசாப அர்தன், அது ஒரு பூமியை வந்து அடைகின்றது. ஃபகான மின்ஹா நகியத்தன், அதில் பச்சை பசேலென நிலங்கள் இருக்கின்றது. கபிலத்தில் மா, அந்த நிலம் அந்த நீரை அப்படியே உள்வாங்குகின்றது. ஃபஅம்பதத்தில் கலஅ வஷ்ஷுஅபல் கசீரா, புட்களையும் செடி கொடிகளையும் அது அதிகமாக முளைக்கச் செய்கின்றது. வகானத் மின்ஹா அஜாதிப், அதே போன்று இன்னொரு நிலம் இருக்கின்றது, அது தரிசு நிலம் ஆகும். தரிசு நிலம் என்பது தட்டையான நிலம். அது அம்சக்கத்தில் மா, அது அந்த நீரை அப்படியே பிடித்து கொள்கின்றது. அதாவது உள்ளே செல்லாமல், பூமிக்கு அடியிலே செல்லாமல் அப்படியே அது சேமித்து வைக்கின்றது. ஃபனஃபஅ அல்லாஹு பிஹன் நாஸ, அந்த நீரின் மூலம் அல்லாஹ் மக்களை பயனடைய செய்கின்றான். ஃபஷரிபு, அவர்களும் அந்த நீரிலிருந்து அருந்துகின்றார்கள். வஸகௌ, அவர்கள் அதே போன்று அவர்களுடைய செடி கொடிகளுக்கும் அதனை இறைக்கின்றார்கள், நீர் பாய்ச்சுகின்றார்கள். வஸரஉ, அதே போன்று விவசாயத்தையும் அதிலிருந்து அவர்கள் செய்கின்றார்கள். வஅஸாபத் மின்ஹா தாயிஃபத்தன் உஹ்ரா, அதே போன்று இன்னொரு பூமிக்கும் அந்த மழை வந்தடைகின்றது. இன்னமா ஹிய கிஆன், அந்த நிலமானது கட்டாந்தரை நிலமாகும். லா தும்சிகு மாஅன், அது நீரை தேக்கியும் வைக்காது. வலா துன்பிது கலஅன், அதே போன்று செடி கொடிகளை அது முளைக்கவும் செய்யாது. ஃபதாலிக மஸலு மன் ஃபகுஹ ஃபீ தீனில்லா, இதுதான் அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தை விளங்கிக் கொண்டவர்களுக்கான உதாரணம் ஆகும். வனஃபஅஹு மா பஅஸனி அல்லாஹு பிஹி ஃபஅலிம வஅல்லம், இதன் ஊடாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை அனுப்பி இருக்கின்றான். ஃபஅலிம வஅல்லம, யார் அறிந்து அதனை கற்றுக் கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கு உதாரணம் இதுதான். வமஸலு மன் லம் பிதாலிக ரஅசன், தன்னுடைய தலையை தூக்காதவர்களுக்கும் உதாரணமும் அதுதான். வலம் யக்பல் ஹுதல்லாஹி அல்லதி உர்சில்து பிஹி, அவர்கள் நான் எதை கொண்டு அனுப்பப்பட்டேனோ அந்த நேர்வழியை அவர்கள் பின்பற்ற மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உதாரணத்தை சொல்கின்றார்கள். அதாவது ஒரு மழை மேகம், மழை மேகத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மழையை பொழிகச் செய்கின்றான். இந்த மழை பொழிகின்ற பொழுது மூன்று நிலங்களுக்கு அந்த மழை நீர் வந்தடைகின்றது. முதலாவது அந்த நீரானது ஒரு பச்சை பசேலன இருக்கின்ற பூமியை வந்தடைகின்றது. அடைகின்ற பொழுது அதில் இருக்கின்ற செடிகளும் கொடிகளும் மென்மேலும் வளர ஆரம்பித்து அதனுடைய விளைச்சல்களை வெளியில் கொண்டு வருகின்றது. இது ஒரு பூமி. இரண்டாவது பூமி கட்டாந்தரையான பூமி. எப்படி இருக்கும்? அதில் புட்பூண்டுகள் இருக்காது. ஆனால் மழை பொழித போது அது அப்படியே அந்த நீர் தேங்கி இருக்கும். இதிலிருந்து மனிதர்கள் தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவார்கள். அதாவது அவர்கள் அருந்துவார்கள், அவர்களுடைய நிலங்களுக்கு, அவர்களுடைய விவசாய நிலங்களுக்கு அதனை நீராக புகட்டுவார்கள். அதே போன்று விவசாயமும் செய்வார்கள் இந்த நீரை கொண்டு. மூன்றாவது நிலம்தான் இது கட்டாந்தரையான நிலம். கட்டாந்தரையான நிலம் என்பது அந்த நீர் தேங்கியும் இருக்காது. அதே போன்று பச்சை பசேலென வளரக்கூடிய எந்த ஒரு புட்பூண்டுகளும் அங்கு இருக்காது, பயனற்றதாக இருக்கும். இந்த மூன்று நிலங்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? உதாரணமாக சொல்கின்றார்கள். ஒன்று, அல்லாஹ்வின் மார்க்கத்தை சரியாக புரிந்து அதனை தெளிவாக செயற்படுத்துகின்றவர்கள் தான் முதலாவது பச்சை பசேலென இருப்பவர்கள். இவர்கள் அல்லாஹ்வுடைய வஹியும் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டலும் அங்கு வருகின்ற பொழுது அதனை எடுத்து நடப்பார்கள், மென்மேலும் சிறப்படைவார்கள், சொர்க்கம் நுழைவார்கள் முதலாவது கூட்டத்தினர். இரண்டாவதுவர் சிந்திக்கும் உள்ளம் இருக்கும், அவர்களிடம் சிந்திக்கின்ற உள்ளம் இருக்கும், ஆனால் அதனை கொண்டு இபாதத் செய்ய மாட்டார்கள். இபாதத் செய்ய எப்படி அவர்களிடம் சிந்திக்கின்ற உள்ளம் இருக்கும், இது நோன்பு, இது தொழுகை, இது ஹஜ்ஜு, இது உம்ரா என்கின்ற சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும், ஆனால் அதனை நடைமுறைப்படுத்த மாட்டார்கள். மற்றவர்களுக்கு அதை ஏவவும் மாட்டார்கள். இதனை இப்படி செய்யுங்கள் அப்படி செய்யுங்கள் என்று என்ன செய்ய மாட்டார்கள், அவர்கள் ஏவவும் மாட்டார்கள். தங்களுக்கும் பயனளிக்க மாட்டார்கள், பிறருக்கும் பயனளிக்க மாட்டார்கள். மூன்றாவது, தானும் அறிந்து கொள்ள மாட்டார்கள், மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்க மாட்டார்கள். மூன்று வகையானவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அவர்கள் ஒரு வகையினர் மென்மேலும் அறிந்து கொள்வார்கள், மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பார்கள். இரண்டாவது பேர், அவர்களுக்கு சிந்திக்கின்ற உள்ளம் இருக்கும், ஆனால் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கவும் மாட்டார்கள். அதாவது அந்த கட்டாந்தரையை போன்றது, நீரை தேக்கி வைத்திருப்பார்கள், மக்கள் அதிலிருந்து பயனடைவார்கள். ஆனால் அந்த கட்டாந்தரை என்ன செய்யாது, அதற்கு பயன் அளிக்க மாட்டாது, புட்பூண்டுகளை தானாக முளைக்க செய்ய மாட்டாது. மூன்றாவது தரிசி நிலமானது, அதில் எந்த ஒரு பயனும் கிடையாது, நீரை தேக்கி வைக்கவும் மாட்டாது, அதே போன்று மற்றவர்களுக்கு பயனளிக்கவும் மாட்டாது, மார்க்கத்தை கற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள், மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதற்கு முன்வரவும் மாட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களில் மூன்று வகையினராக இருக்கின்றார்கள். அதில் முதலாவது வகையினராக நாங்கள் இருந்து வெற்றி பெற வேண்டும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உதாரணத்தின் மூலம் சொல்லி காட்டுகின்றார்கள். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ்.